Thaiveedu, July 2025. Mr. Bond சிறுகதை. எழுதியவர் கோவிந்தராஜ் சுப்ரமணியன். வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. காலையிலிருந்து மனம் ஏதோ ஒரு சலிப்பிலேயே இருந்தது. பிறந்த நாளுக்கு சமூக சேவை செய்வதும் அதை போட்டோ எடுத்து பிரபலப்படுத்திக் கொள்வதும் வருடா வருடம் நடக்கும் ஒரு சடங்காக மாறிவிட்டது. மணிக்கூண்டை தாண்டி ஒரு நடைமேடை உண்டு. சற்று அகலமான மேடை. மாலை வேளைகளில் கீரைக்கார அம்மாக்கள் கடை போடுவார்கள். முன்பு அந்த இடத்தில் பஸ் நிற்கும். இப்பொழுது நிற்பதில்லை. போதுமான இடைவெளி விட்டு ஒரு டீ கடை இருக்கும். டீ கடையில் இரண்டு பக்கமும் இருக்கிற காலி இடங்களில் பெரும்பாலான வெளியூர் ஆட்கள் படுத்து கிடப்பார்கள். பசியும் மயக்கமும் கொண்ட இருளடைந்த அந்த முகங்கள் எப்போதாவது கொண்டு வந்து தரப்படும் பொட்டல சோறுக்காக காத்திருக்கும். காலையில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகுமாறு அம்மா எப்போதும் சொல்லும் அந்த குரல் இன்று அவளுடைய புகைப்படத்திலிருந்து கேட்டது. பாண்டுரங்கா, அனுமந்தராயன் கோயிலுக்கு போய் வா. பெரும்பாலும் வெற்றிலை ஊறி தோய்ந்து போன காவி படர்ந்த பற்களினூடே அந்த சொற்கள் வெளியேறும். அம்மா இறந்து வெகு நாளாகிவிட்டது. ஆனாலும் பல நேரங்களில் என்னோடு இருப்பது போலவே ஒரு பிரம்மை இருக்கும். இன்று காலையில் 4:30 மணி இருக்கும். அம்மாவின் இந்த குரல் கேட்டபோது டக்கென்று எழுந்து உட்கார்ந்து பேந்த பேந்த விழித்துக் கொண்டிருந்தேன். வருடா வருடம் பிறந்த நாட்களுக்கு அனாதைகளுக்கு முடிவெட்டி விடுவது வழக்கம். அதற்கு தேவையான உபகரணங்களை கொண்டு வருமாறு கிஷோரிடம் சொல்லியிருந்தேன். அவன் எப்படியும் வந்து விடுவான் என்ற நம்பிக்கையோடு பைக்கை துடைக்க ஆரம்பித்தேன். அங்கே செல்வதற்கு முன்பு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்றும் முடிவு செய்து கொண்டேன். ஆஞ்சநேயர் கோவிலில் வேண்டிக் கொண்டது எதுவும் இதுவரை நடக்காமல் இருந்ததில்லை. ஒன்றை தவிர, அது மலர்விழியை திருமணம் செய்து கொள்வது பற்றியது. பிரம்மச்சாரி கடவுளிடம் திருமணம் பற்றி வேண்டியது என்னுடைய தவறாகவும் இருக்கலாம். ஆனால் எனது நிலையை புரிந்து கொண்டு அவர் செய்திருக்க வேண்டும் என்கிற மனத்தாங்கல் இன்று வரை இல்லாமல் இல்லை. ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு கோரிக்கை இல்லாமல் போனதும் இல்லை. இன்று கோரிக்கை என்று எதுவும் இல்லை. ஆனாலும் பார்க்க தோன்றியது. Mr. Bond என்கிற பியூட்டி பார்லர் ராமநாதனின் பேரனும் முத்துராமனின் மகனுமான பாண்டுரங்கனின் சொந்த கடை. இந்த கடையில் ஒவ்வொரு அலங்காரத்திற்கு பின்னும் ஒரு நூற்றாண்டு கால பின்னணி இருந்து கொண்டே இருக்கிறது. பாண்டுரங்கனின் அப்பாரையன் ஊரில் கொளக்கரையோரம் இருக்கிற ஆலமரத்துக்கு பக்கத்தில் கடை போட்டிருந்தார். கிளிகளும் குருவிகளும் மைனாக்களும் கத்திக் கொண்டிருக்கின்ற அந்த குளக்கரை ஓரம் அப்பாரையன் கத்திரியும் ஓயாமல் கத்திக்கொண்டே இருக்கும். வாயூறும் பேச்சுக்களினிடையே வயிற்றிலிருந்து எக்கி உடம்பின் கசப்பை தூக்கி எறிவது போல துப்புவார்.
அவருக்கு தெரியாதது என்று எதுவும் இல்லை. ஆட்டுக்கு கிழுவை பிடுங்குவதிலிருந்து திருமணத்திற்கு பெண் பார்ப்பது வரை எல்லாமே அவருக்கு அத்துப்படியாக இருந்தது. பண்ணாடிகள் வீடுகளில் அவருடைய பேச்சுக்கு ஒரு தனி மரியாதை இருந்தது. இவர் சொல்கிற எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு சரி பார்த்துக்கலாம் போ என்பதோடு பெரும்பாலான உரையாடல்கள் முடியும். நடப்பதென்னவோ இவர் சொன்னது போலத்தான். ஆனால் அவர்கள் எடுத்த முடிவு போலவே செயல்படுத்துவார்கள். நல்லது நடந்தா போதும், யார் செஞ்சா என்ன என்பது மாதிரி அப்பாரையன் நடந்து கொள்ளும். ஒரு மணி நேரம் கதையை பேசிவிட்டு போதுமான அளவு சவரம் செய்த பிறகு 1.25 ரூபாய் காணிக்கை வைத்தது போல் வைத்துவிட்டு 2 வெற்றிலைகளை வாங்கி போட்டுக்கொள்ளும் குடியானவர்களும் உண்டு. தினம் ஒரு 10 ரூபாய் வருமானம் இருந்தால் அது பெரிய வருமானம். வரும்போது ஆட்டுக்கு இலையையும் பிடுங்கிக் கொண்டு வருவார். மதியம் சாப்பிட்டு விட்டு ஒரு தூக்கம். ஏதாவது வேலை நாளில் வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் சேராத சேர்க்கை நடந்தால் ஒரு தள்ளாட்டமும் ஆத்தாளிடம் வசவும் உண்டு. அப்பன் காலம் அப்படியில்லை. இராணுவ வீரர். இராணுவத்தில் இருந்து வந்த பிறகு அப்பா கேப்டன் சலூன் என்று வைத்திருந்தார். அப்பா கடை வைத்தது வளவுக்கு பக்கத்தில். கடைக்குள் எப்போதும் வளவு ஆட்கள் நிறைந்திருப்பார்கள். எந்நேரமும் அரசியல் பேச்சு நடந்து கொண்டே இருக்கும். கடையில் வேலையை தவிர பேச்சு மும்முரமாக இருக்கும். அவ்வப்போது டீயும் வடையும் உண்பதைத் தவிர அந்த கடைகளில் வருமானம் என்று ஏதும் இல்லாமல் போனது. 6 மாதத்தில் அப்பன் கடையை எடுத்து விட்டார். வளவு ஆட்கள் இருக்கும்பொழுது வேறு ஆட்கள் வருவதில்லை. இந்த சமூக உண்மை புரிந்து கொள்வதற்கு 6 மாதங்கள் ஆனது அவருக்கு. அதன் பிறகு அப்பனின் கவனமெல்லாம் திருமண தரகு வேலைகளில் இருந்தது. 300 வீடுகள் கொண்ட அந்த கிராமத்தில் வருடத்திற்கு 4-5 திருமணங்கள் சாதாரணமாக நடந்துவிடும். பொருத்தம் பார்ப்பதிலிருந்து ஆரம்பிக்கும் வேலை, பத்திரிகை வைத்து நிச்சயம் முடிந்து திருமணம் வரை ஓயாமல் அலைந்து வருகிற குடிமகனுக்கு ஒரு மூட்டை அரிசியும் வேட்டி துண்டும் காணிக்கை பணமும் வைத்துக் கொடுப்பார்கள். இந்த அரிசி குடும்பத்தின் வருடாந்திர செலவுகளை சுலபமாக ஈடுகட்டி விடுகிறது. அம்மாவின் 2 மாடுகள் பால் கறந்து மேல் செலவுகளை கவனித்துக் கொண்டன. குடும்பத்தின் முதல் பையன், அவனுக்கு நல்லபடியா வழிகாட்டு சிவன்மலையானே என்று வேண்டாத நாள் இல்லை. காலையில் யோசிக்க ஆரம்பித்தால் இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. என்ன செய்வதென்று புரியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு மன அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கிறது. காலமெல்லாம் இதுபோல் வாழ்ந்து விடுவோமோ என்கிற பயமும் இருக்கிறது. அந்த பயத்தை மறைப்பதற்காகத்தான் சமூக சேவை போன்ற தடுப்பரண்கள் தேவையாகியிருக்கின்றன. கிஷோர் இன்னும் வரவில்லை. அவன் வந்துவிட்டால் அவன் துணை இருக்கும். இன்று குறைந்தது 10 பேருக்கு அன்னதானம் செய்யலாம் என்று நினைத்திருக்கிறேன். பார்க்கலாம், ஆண்டவன் விட்ட வழி.
அப்பனும் அம்மாவும் காலமெல்லாம் என்னோடு இருப்பார்கள் என்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் இப்படி எந்த காரணமும் சொல்லாமல் இருவரும் 3 மாத இடைவெளியில் இறந்து போவார்கள் என்று நினைக்கவே இல்லை. உயிரோடு இருக்கும் வரை எல்லா நேரமும் சண்டைத்தான். சாவு பயம் வரும்போது மட்டும் எங்கிருந்தோ அவர்கள் இருவருக்கும் பரஸ்பரம் அன்பு பரிமாறிக்கொள்ள முடிந்தது. அம்மாவும் அப்பாவும் எப்போதாவது சண்டை இல்லாமல் இருந்தால் ஏன் உடம்பு சரியில்லையோ என்று நினைத்துக் கொள்வார்கள். அம்மாவுக்கு அப்பா தான் சொல்லும்படிதான் நடக்க வேண்டும் என்று கனவு. அப்பாவிற்கு தான் நினைப்பதையெல்லாம் மனைவி செய்திருக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு. இரண்டும் அவர்கள் வாழ்நாளில் எப்போதுமே நடந்ததில்லை. அப்பா விபத்தில் அடிபட்ட பிறகு 2 வாரங்களில் காலமானார். இவற்றுக்கு பிறகுதான் கூடுதலான கடன்களை அடைப்பதற்காக பாண்டுரங்கன் சென்னை நோக்கி ஓடினான். அங்குதான் தொழில் கற்றுக்கொண்டான். காலமெல்லாம் அரசமரம் நிழலில் கிளிகளோடும் மைனாக்களோடும் விளையாடிக் கொண்டிருந்த தாத்தாவின் கத்திரி சென்னையில் ஒவ்வொரு முறை விரிந்து சுருங்கும் போதும் ஒவ்வொரு ரூபாய்களை வெட்டி எடுத்துக்கொண்டு வந்தது. ஒரு முறை ஷேவிங் செய்வதற்கு 100 ரூபாய்களில் பணம் எடுத்துக்கொண்டு போகிற மனிதர்களை பாண்டுரங்கன் ஆச்சரியத்தோடு பார்த்தான். எல்லாமே காசுதான் என்று ஆனபின் சம்பாதிக்கும் வழி தவிர வேறு எதுவுமே தெரியவில்லை. முதன் முதலில் ஃபேஷியல் செய்த போது அந்த மனிதர் 45 வயதிற்கும் மேலிருக்கும். மிகுந்த மகிழ்ச்சியோடு அவனுக்கு 20 ரூபாய் டிப்ஸ் வைத்தார். அப்பாரையன் காலத்தில் இது 2 நாள் கூலி. அப்பன் இறந்த பிறகு 3 மாதங்களில் அம்மாவும் விடை பெற்றுக் கொண்டாள். அப்பனின் பிரிவை தாங்காத அவள் எந்நேரமும் அவரோடு பேசிக்கொண்டே இருந்தாள். காப்பி குடி, இந்த வேட்டி எதுக்கு கட்டின? சோறு திங்கும்போது சிந்தாம திங்கிறியா, இதே பொழப்பா என்று அவள் தனக்குத்தானே பேசிக் கொண்டிருந்ததை ஊரும் உறவுகளும் வேடிக்கை கதைகள் உருவாக்கி பேசினார்கள். அம்மாவுக்கு அது பற்றியெல்லாம் கவலை இல்லை. அப்பன் கூட இருக்கும் பொழுது அவளுக்கு என்ன கவலை? தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்த நிலையில் ஒரு நாள் சிவன்மலை கோயிலுக்கு போய் என்னை சீக்கிரம் கொண்டு போய்விடு அப்பனே என்று வேண்டிக் கொண்டு வீடு வந்தாள். அன்று இரவு இல்லாத அப்பனோடு பேசிக்கொண்டே கிளம்பிவிட்டாள். இவ்வுலகில் இருந்து அவ்வுலகம் போவதற்கு பிடிமானமாய் ஒரு முழம் கயிறு மட்டுமே அவளுக்கு போதுமானதாக இருந்தது. பாண்டுரங்கன் கொஞ்ச நாள் தாடி வளர்த்து சுற்றி கொண்டிருந்தான். பெயர் வைத்ததிலிருந்து ஒரு நாளும் அவன் பண்டரிபுரம் போனதில்லை. அம்மா இறந்த துக்கங்களுக்காக 3 மாதம் வடநாடு போவதாக கிளம்பினான். பண்டரிபுரம் போய்விட்டு பிச்சைக்காரனைப் போல் அலைந்து கொண்டிருந்தான். பிறகு அதுவும் வெறுத்து போய் சென்னை திரும்பிவிட்டான். தொழில் நன்கு கற்றுக்கொண்டு பிறகு கடை வைப்பதாக அவனுடைய கனவு. உடனே ஊருக்கு வராமல் இருப்பதற்கு காசு மட்டும் காரணமாக இல்லை, ஒரு காதலும் இருந்தது. பிள்ளை பருவ காதல்.
மலர்விழி சண்முகசுந்தரம். அவள் எப்பொழுதும் அப்பாவின் பெயரோடுதான் தனது பெயரை சொல்லுவாள். காலையிலிருந்து பொழுது வரைக்கும் அப்பா தறிக்குழியில் இருப்பார். மாலை நேரங்களில் டீ கடைகளிலும் குளத்தங்கரைகளிலும் உள்ள அரசியல் குழுக்களோடு ஏதாவது வம்பு இழுத்து கொண்டே இருப்பார்கள். சண்முகசுந்தரம் ஒரு வழமையான அவள் அப்பா. தறிக்குழியிலிருந்து மேடை ஏறினால் சாராயக்கடை, டீ கடை, அரசியல், இடம் மாறி படுக்கும் பல இரவுகள் என்று அவருடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. மோசமான அப்பாக்களுக்கு பிறக்கும் நல்ல மகன் மகள் போலவே மலர்விழியும் இருந்தாள். போதுமான அளவுக்கு அழகும் இடையறாத வேலையும் படிப்பும் அவள் கண்களில் தெரிகிற எதிர்காலமும் பாண்டுரங்கனை பைத்தியம் பிடிக்க வைத்ததில் ஆச்சரியமே இல்லை. அவள் அருகே வரும்போதெல்லாம் பழைய சிந்தால் சோப்பின் மனமும் லேசான விபூதி மனமும் இருக்கும். அந்த காலத்து பிள்ளைகள் போலவே யாருடன் பேசாமல் இருப்பது நல்ல பிள்ளையின் அடையாளமாக அவளுக்கும் இருந்தது. ஆனால் தேடி அலைகிற கண்களிலிருந்து இந்த உலகத்தை அவள் விரும்புகிற மாதிரி மாற்றிவிட ஓர் எளிய பற்றுக்கோடு கிடைக்காதா என்கிற ஆவல் இருந்து கொண்டே இருப்பதை உணர்ந்து கொண்டான் அவன். சந்திப்பதற்கான இடங்கள் நிறைய இருந்தன. ஆனால் அவள் அவ்வளவு எளிதில் கிடைக்கக்கூடிய ஒன்றாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளவில்லை. தீவிரமான படிப்பு, அம்மாக்கு உதவி செய்வதை தவிர இந்த பிறப்பின் நோக்கம் எதுவுமே இல்லை என்பது போல சுற்றி கொண்டிருப்பாள். அவளை பொறுத்தவரைக்கும் பாண்டுரங்கன் ஓர் எளிய ஆத்மா. எப்போதாவது சிரித்துவிட்டு காலத்துக்கும் அப்போது சிரித்ததை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கும் ஓர் இனிய பைத்தியம். அப்போது பாண்டுரங்கன் அப்படித்தான் இருந்தான். அவனுடைய உலகத்திற்குள் யாரும் நுழைந்துவிட முடியாதபடி மலர்விழி நிறைந்து இருந்தாள். இவைகள் யாவும் பெற்றவர்களின் மரணத்திற்கு பிறகு பொய்யாய் வெறும் நினைவாய் மெல்ல கரைந்தன. 7 வருடங்களுக்கு பிறகு அப்பாவின் விபத்து இன்சூரன்ஸ் கேஸ் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தபோது பாண்டுரங்கன் மலர்விழியை பார்த்தான். இளம் தொந்தியும் பெரிய நெற்றியுமான குமாஸ்தாவின் மனைவியாக இருந்தாள் அவள். எந்நேரமும் பணத்தில் புரளும் குமாஸ்தாவின் நடவடிக்கைகள் மொத்த உலகத்தையும் உள்ளங்கையில் வைத்திருக்கிற மாய வித்தக்காரனாய் தன்னை நிறுவிக்கொள்ளும்படி இருந்தன. எதிரில் இருக்கிற எந்த மனிதனும் அவனுக்கு சிறு துளிதான். மேட்டிமை தாங்கிய அவன் பார்வை எரிச்சலையும் குமட்டலையும் உருவாக்கும். இந்த கருத்த உருவத்திலிருந்து என்ன மாதிரி காதலடி நீ எதிர்பார்த்தாய் என்று அவளை கேட்க தோன்றியது அவனுக்கு. அதிர்ந்து அடங்கும் ஈரக்குலையை பற்றியபடி வழக்கு விசாரணை முடியும் வரை காத்திருந்தான். வழக்கு முடிந்து ஓரளவு பணம் வந்த பிறகு சொந்த கடை வைக்க தீர்மானமானது. சொந்த கடை என்பது எளிதான காரியமில்லை. ஏனென்றால் அப்பா செய்த தவற்றை தானும் செய்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தான்.
நடு ஊருக்குள் இருந்த ஒரு காம்ப்ளெக்ஸில் நல்ல பெரிய கடையாக அவன் பிடித்தான். செலவுக்கு அஞ்சாத 2000 குழவிகளை நம்பி கடையை திறந்தான். 4 சேர்கள், வேலையாட்கள் 3 என்று தொடங்கியதில் முதல் மாத வருமானத்தில் 70,000 எடுத்து வைத்த போது அப்பனும் தாத்தனும் பிழைத்த கேன பிழைப்பு மனசுக்குள் வந்து ஓடியது. தாத்தாவுக்கு இது ஒரு ஆயுள் கால உழைப்பு, அப்பாவுக்கு பல வருடம், பேரனுக்கு ஒரு மாத காலம். காலம் ஓடுவதை யாரால் தடுத்து நிறுத்திவிட முடியும்? மேற்படி வருமானம் வந்த போதும் அவனுக்கு பெண் கொடுக்க யாரும் முன்வரவில்லை. கடை தொடர்ந்து எல்லா நேரமும் ஓடிக்கொண்டுதான் இருந்தது. ஓயாத சிட்டுக்குருவியின் சப்தம் இப்பொழுதில்லை. கத்திரிகள் சொங்குவதில்லை, சினுங்குவதில்லை. ஆனால் மெல்லிய இசையும் ரசாயன பூச்சிகளும் வரவே வராத மகாலட்சுமியை கொண்டு வந்து சேர்த்தன. கிஷோர் ஒரு வழியாக வந்து சேர்ந்தான். கண்கள் சிவந்து போய் முகப்பருக்கள் வெடித்த முகம். இரவு முழுக்க தண்ணி அடித்தால் வேறு என்ன மாதிரியான முகம் அமையும்? வேலைக்கு அஞ்சாதவன். எத்தனை வேலை வந்தாலும் செய்து முடித்துவிட்டுத்தான் அந்த இடத்தை விட்டு நகர்வான். இன்றைய சமூக சேவைக்கு 4 பேர் கிடைத்தார்கள். அம்மை தழும்புகள் அடர்ந்த முகம், சடை சடையாய் மயிர்த்து திரிந்த இன்னொருவன். 40 வயதுக்குள் தான் இருக்கும் அவனுக்கு. 30 வயது மதிக்கத்தக்க வடநாட்டு முகத்தோடு இன்னொருவன். பேசவே விரும்பவில்லை. எங்கேயோ பார்வை நிலைத்து நின்றது. கரணை கரணையான கை கால்கள், உறுதியான நரம்புகள் படர்ந்த விவசாயியினுடைய கைகள், பொய்த்து போன வாழ்க்கையினை தேடிக்கொண்டிருக்கும் பார்வை. சாப்பிடுகிறீர்களா என்று கையசைவில் கேட்டபோது சரி என்று தலையசைத்தார். கண்ணோரத்தில் திரண்டு நின்றது நீர். 2 பேருக்கும் முடிவெட்டும் பொழுது நிருபர் மணிகண்டன் வந்து சேர்ந்தார். கூடவே அவர் பையனையும் அழைத்து வந்தார். சிறு பையன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அவர் கடகடவென்று போட்டோ எடுத்துக் கொண்டிருந்தார். முடித்துவிட்டு பையனுக்கு அட்டாக் கட்டிங் வெட்ட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதுக்கென்னங்க, ஆகட்டும் என்று சம்மதித்தான். புஷ்பா கடையில் 10 மத்திய சாப்பாட்டுக்கு சொல்லியிருந்தான். முடி வெட்டிவிட்டு அவர்களை பஸ் நிலையத்தில் குளித்துவிட்டு வரச் செய்தான். குளியலறை காவலாளி எதையோ நினைத்து நக்கலாக சிரித்து கொண்டான். பிச்சைக்காரனுக்கெல்லாம் முடி வெட்டினா நல்லவனாடா நீ என்பதாக இருக்கலாம். யூகம்தான் உள்ளுணர்வுக்கு ஏற்ப வந்து கொண்டிருக்கிறது. தேவையான போது தேவையானதை உருவெடுக்கும் மனம். ஆளுக்கு ஒரு சாப்பாட்டை கொடுத்துவிட்டு பஸ் நிலையத்தில் தங்கியிருந்த நரிக்குறவர்களுக்கும் மீதி சாப்பாட்டை கொடுத்தான். பசித்தவனுக்கு அன்னமிடுதல் புண்ணியம். அதைவிட கவனமாக கொடுப்பது மிகவும் முக்கியம். கையேந்தி கொண்டிருப்பவன் தன் மனது உருவாக்கிய எல்லா தடைகளையும் தாண்டி வாங்குகிறான். அவனை காயப்படுத்தாமல் தர வேண்டியது மிக மிக முக்கியம்.
சாமி சாப்பாடு, கோவில் சோறு என்று எதையாவது சொல்லித் தர வேண்டியிருக்கிறது. சாமி சாப்பாடு கொடுப்பதும் வாங்குவதும் புண்ணியம். ஆகவே ஒரு சின்ன சிரிப்போடு கடந்துவிட முடிகிறது. ஆனால் இதிலும் ஒரு முறை பிரச்சனை வந்தது. குப்பை தொட்டிக்குள் கையில் கிடக்கும் பிளாஸ்டிக் பால் கவர்களை பொறுக்கிக் கொண்டிருந்த ஒரு வயதான ஆத்தாவிடம், அத்தோ, இது வள்ளலார் சாமி சாப்பாடு, சாப்பிடுங்க என்று சாப்பாடு பொட்டலத்தை நீட்டிய போது குப்பைகள் நிறைந்து கிடந்த மேட்டில் ஒரு காலும் குப்பை தொட்டிகளில் இன்னொரு காலும் வைத்திருந்த அந்த ஆத்தா என்னை சந்தேகமாய் பார்த்தாள். சாமி சாப்பாடுதான் ஆத்தா, வாங்கிக்கோ என்றான். கருத்த நீண்ட நாசியை முந்தானையால் துடைத்தவாறு ஆத்தா சொன்னார், கண்ணு, நான் தேவனோட பிள்ளை, இந்த சாப்பாடு எல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க என்றார். ஒரு கணம் ஆடிப்போய் விட்டான். தீண்டாமையின் இன்னொரு முகமல்லவா இது? எவ்வளவுதான் பசி இருந்த போதும் இந்த மனிதர்கள் கருத்துகளைத்தான் தின்று வாழ்கிறார்கள். இத்தனைக்கும் பிறகும் மனம் ஏனோ அமைதியற்றுதான் இருந்தது. ஏன் என்று சொல்லத் தெரியவில்லை. ஆனாலும் காலியான வயிறு போல மனம் ஏதோ ஒரு சலிப்பில் மிதந்தது. பஸ் உள்ளே நுழைகிற இடத்தில் சடார் என்று ஒரு சத்தம் கேட்டது. ஒரு வயதான மனிதர் கீழே கிடந்தார். பக்கத்தில் பதறி பதறி விழுத்தபடி ஒரு 10 வயது பெண் குழந்தை. கரூரிலிருந்து வந்த தனியார் பஸ்ஸுக்கும் இன்னொரு அரசு வண்டிக்கும் யார் முதலில் பஸ் நிலையத்திற்குள் நுழைவது என்பதில் போட்டி. இருவரும் வேகமாக வந்ததை பார்த்துவிட்டு ஓரத்திற்கு ஓடியவர் கீழே விழுந்து விட்டார். பஸ்காரர்கள் யாரும் இவருக்காக நிறுத்தவில்லை. அடிபட்டவர் தெரிந்த முகம்தான், சண்முகசுந்தரம். இவனை பார்த்த பிறகு ஏனோ கொஞ்சம் வெட்கப்பட்டது போல் தெரிந்தது. ஒன்னில்ல ஒன்னில்ல, சரியாயிடுச்சு என்றார். முழங்காலில் சிராய்ப்பு காயம். கையை அழுத்தமாக ஊன்றியதில் லேசான ரத்தம் வந்தது. பக்கத்து கடையில் பேப்பர் வாங்கி ஒற்றி எடுத்தார். இவனை பார்த்து, நல்லா இருக்கியா கண்ணு என்று விசாரித்தார். சிரித்துக்கொண்டே நன்றாக இருக்கிறேன் என்றான். மலரு இப்ப வெளிநாட்டுல இருக்கா என்றார். இது அவளோட சின்ன பிள்ளை. அப்போதுதான் சின்ன பிள்ளையை கவனித்தான். நெற்றியும் முடியும் அம்மாவைப் போலவே இருந்தன. ரோமானிய முகம், வெள்ளிக் கண்கள். குழந்தையை பார்த்து சிரித்து வைத்தான். அவர் தொடர்ந்தார். எல்லாம் மாறிடுச்சு கண்ணு. நானும் நிறைய மாறிட்டேன். இப்பெல்லாம் கடைப்பக்கம் போறதில்ல. சனிக்கிழமையானா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வரேன். மலரு வெளிநாட்டில் வேலை செய்கிறா. மாசம் கொஞ்சம் பணம் அனுப்புவா, அதுவே எனக்கு போதும். மலரோட அம்மா அங்கதான் இருக்கா. இந்த பிள்ளைய நாமக்கல் ஸ்கூல்ல சேர்த்து படிக்கணும்னு அனுப்பி வச்சிருக்காங்க. என்ன இருந்தாலும் நம்மூர் மாதிரி படிப்பு வருமா என்றார். இவன் அந்த குழந்தையை பார்த்து, அப்பா கோர்ட்ல இருக்காரே, அம்மா மட்டுமா வெளிநாட்டுல இருக்காரு என்று கேட்டான்.
அந்த குழந்தை பதில் சொல்ல தெரியாமல் இவனையும் தாத்தாவையும் மாறி மாறி பார்த்தது. கேக்குறாங்களே சொல்லு கண்ணு என்றார் அவர். கோர்ட்ல இருந்தது அக்காவோட அப்பா, எங்கப்பா ஐரிஷ், பேரு இஷாக். அம்மா அப்பா ரெண்டு பேரும் யூகேல இருக்காங்க என்றாள். கொஞ்சம் கவலையோடு அவளை பார்த்தான். கடவுளே, கடைசி வரைக்கும் அவளுக்கு என் ஞாபகமே வரலையா? எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவ வாழ்க்கைய அவளே தீர்மானிக்கிறா. சண்முக சுந்தரம் தொடர்ந்தார். கோர்ட்ல குமாஸ்தாவா இருந்தவர் எங்க சொந்தக்காரர் தான். ஆனா குழந்தை பிறந்த பிறகு ஏனோ ரெண்டு பேருக்கும் ஒத்து போகல. டைவர்ஸ் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனா. அங்கேயே கல்யாணமும் பண்ணிக்கிட்டா. நம்ம கையில என்னப்பா இருக்குது, எல்லாம் ஆண்டவன் போட்ட முடிச்சு. கடைசியாக, உனக்கு கல்யாணம் ஆச்சா தம்பி என்றார் அவர். இல்லைங்க என்றான். இப்ப இந்த பிள்ளைகளெல்லாம் படிச்சு போட்டு பெரிய பெரிய வேலையில இருக்கிற ஆட்களை தான் கல்யாணம் பண்றாங்க. இப்பெல்லாம் யாரு பொடி மயிர் வேட்டியை துவைக்க வருவாங்க என்று சொல்லியபடியே இவனை பார்த்தார். இவன் முகத்தை பார்த்த பிறகு கொஞ்சம் மாற்றிக்கொண்டார். உங்களதிலேயே தேடி பார்த்தா கிடைக்கும், பார்க்கறதுக்கு பெரியவங்க வேணும் இல்லையா என்றார். அது சரிங்க, காலம் கூடி வர வேண்டாமா என்றான் இவன். பசி ஏப்பக்காரனும் புலி ஏப்பக்காரனும் பேசிக்கொள்வது போல் இருந்தது அவர்களுடைய உரையாடல். கிஷோர் உபகரணங்களை மூட்டை கட்டி கொண்டு வந்து சேர்ந்தான். எல்லாம் முடிஞ்சிடுச்சு, நான் போலாமா என்றான். சண்முகசுந்தரம் விடை பெற்றுக் கொண்டார். பஸ் நிலையத்துக்கு வெளியே மகாராணி டீக்கடையை பார்த்து கொண்டே நின்றான். அங்கே இருந்த பெஞ்சில் சிறிது நேரம் அமர்ந்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. அமர்ந்தான். ஆட்கள் வருவதும் போவதுமாக இயக்கம் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருந்தது. எல்லாமே இயங்குகிறது, சிலது மட்டும் நின்று விடுகிறது வேடிக்கை பார்த்தபடியே. நன்றி, வணக்கம்.